சிம்பிளாக பஞ்சு போல் பாசிப்பருப்பு இனிப்பு பணியாரம் எப்படி கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீன் ரிச்சுன்னு சொல்லலாம். இது வந்து குழந்தைகளுக்கு ஈவினிங் கொடுக்கலாம், மார்னிங் கொடுக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸாக கூட ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். அவ்வளோ ஹெல்த்தியானது கூட. இது செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். நெய்யும் இதில் ரொம்ப குறைவாக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வெயிட் லாஸ்ன்னு போகிறப்ப நீங்கள் தாராளமாக அதை சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட ஒரு அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம், 1/4 கப் பச்சரிசி. இதை 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் 3 தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறம் 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் இதை ஊற வச்சாகணும். இல்லை நீங்கள் சுடுதண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா 1 மணி நேரத்துலேயே நமக்கு ரெடி ஆகிடும். இன்ஸ்டண்ட்டாக பண்ணணுன்னா நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். நம்ம மிக்சியில் போட்டுட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வெல்லம் அரை கப்பும் தண்ணி 1/4 கப்பும் போட்டு நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். இந்த வெல்லம் கரையணும். இதுக்கு பதிலாக நீங்கள் சுகர் போடலாம், இல்லைன்னா கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர் எது வேணாலும் போட்டுக்கலாம். கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை எல்லாம் போடும்போது இது மாதிரி நாங்கள் லைட்டாக நம்ம கொதிக்க வச்சுட்டு வடிகட்டணும். ஏன்னா அதில் தோசை இருக்கும். ஸோ இதெல்லாமே மிக்சியில் போட்டும் அரைக்கலாம், இல்லை அப்படின்னா கிரைண்டரில் போட்டும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் கரகரப்பாக வேணுனாலும் அப்படி அரைச்சிக்கலாம். நான் ஏலக்காய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம அந்த வெல்லம் சிரப்பு வந்து ஊற்றுறோம். உங்களுக்கு தெரியும் அந்த தூசு லைட்டாக இருக்கும், அது வடிகட்டியில் வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் அரிசி மாவெல்லாம் போடலை அப்படிங்கிற பட்சத்தில் இட்லி மாவுக்கு மாதிரி அரைக்கணும். நான் அரிசி மாவு போடுறேன், ஒரு 1/4 கப் அரிசி மாவு. ஸோ இதை போட்டுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுலேயே வந்து கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான். நீங்கள் இதை ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா பேக்கிங் சோடா போட வேண்டியதில்லை. இமீடியட்டாக ஒரு 30 நிமிஷத்தில் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பேக்கிங் சோடா போடலாம். உங்கள்கிட்ட பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதில் 1/4 கப் தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ தேங்காவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுலேயே முந்திரி, திராட்சை எல்லாம் கூட பாதாம் எல்லாமே போட்டுக்கலாம். இது 30 நிமிஷத்துலேருந்து 2 மணி நேரம் உங்களோட இஷ்டம் தான், அப்படி வச்சிடலாம். இதுக்கப்புறம் பேனை சூடு பண்ணிவிட்டு நெய் ஊற்றிக்கலாம். நான் குறைவாக தான் யூஸ் பண்ணுற நெய். இப்போ 30 நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு மாவும் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ பணியாரம் கல்லை நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ இந்தளவுக்கு உங்களுக்கு பணியாரம் பெருசாக வேணுங்கிறது ஸோ உங்களை பொறுத்து நீங்கள் ஊற்றிக்கங்க. சின்னதாக வேணும்னா சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம். பெரிய பணியாரம் அப்படின்னு நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு அரை கரண்டி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா பாசிப்பருப்பு உள்ளெல்லாம் வேகணும், அதனால நம்ம ரொம்ப ஊற்ற வேணாம்.
அதே சமயம் மூடி வச்சு உங்களுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும், அதாவது குக் பண்ணணும். கிட்டத்தட்ட இந்த மாதிரி நல்ல கலர் வந்தால் தான் பாசி பருப்பு வேகும். இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா பச்சை வாசனையாகவே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா இதை குக் பண்ணி ஆகணும். ரெண்டு பக்கம் சைடுமே நல்ல ப்ரௌனாக வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த பணியாரத்துலேயே நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அவல் போடலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 6 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு எனக்கு இந்த பணியாரம் குக் ஆகிறதுக்கு. ஸோ டைரெக்டாக அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். இதிலே நீங்கள் பழம், ரவை எல்லாமே வந்து அரைச்சி கூட போடலாம். ஸோ அது மாதிரியும் கூடிய சீக்கிரம் வீடியோ போடுறேன். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 நாள் மட்டும்தான் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளுக்கு நீங்கள் வச்சுருக்க வேணாம். ஸோ ரெண்டாவது செட்டுமே நமக்கு ஊற்றி நம்ம எடுத்தாச்சு. உங்களுக்கு பச்சரிசி பிடிக்கலைன்னா பச்சரிசியை கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு முழுசாக பாசிப்பருப்புலேயே கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும். அதில் 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது.